பசுமை அகர்லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராப்பாளையம் வட்டம் கோமிகி டேம் அருகில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று ஏக்கர் உள்ளது மண் பார்த்திங்கன்னா செம்மண் நிலம் நிலத்திற்கு போக வழி பார்த்திங்கன்னா ரோட் ஃபேஸில் தான் நிலம் அமைந்துள்ளது இதில் பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ ஈபி சர்வீஸ் உள்ளது இந்த நிலத்தில் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க நிலம் புடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்